வணக்கம் and welcome to Financial Freedom Tamil. Chapter 12, Qualities of a Good Research Report. இது ரொம்ப சின்ன சாப்டர், ரொம்ப எளிதாக நீங்கள் இதை படிச்சிட முடியும். ஆனால் இதுலேருந்து கண்டிப்பாக 4 மார்க்குக்கான கேள்விகள் இதுலேருந்து வரும். அதை நீங்கள் ரொம்ப எளிதாக ஸ்கோர் பண்ணிட முடியும். முதல்ல இந்த சாப்டரில் ஒரு நல்ல ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Essential of a good research ரிப்போர்ட்டை பார்க்க போகிறோம். அடுத்து இந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டினுடைய ஸ்ட்ரக்சரில் எந்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு செக்லிஸ்ட் அப்ரோச்சை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு செக்லிஸ்டையுமே ரொம்ப விரிவாக கொடுத்துருக்குறாங்க. வாங்க நோட்ஸ்குள்ளே போகலாம். ரிசர்ச் ரிப்போர்ட் ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட் பண்ணக்கூடிய வேலையினுடைய இறுதி வடிவம் தான் ரிசர்ச் ரிப்போர்ட். ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட் ஒரு கம்பெனியை, ஒரு ஸ்டாக்கை ரிசர்ச் பண்ணுறாரு, அனலைஸ் பண்ணுறாரு அப்படின்னா கடைசியில் அவர் இறுதியில் அவருடைய ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்க வேண்டிய ஒரு வடிவம் தான் ரிசர்ச் ரிப்போர்ட். நல்ல ரிசர்ச் ரிப்போர்ட்டினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். முதல்ல ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டில் என்னென்ன இருக்கணும், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த ரிசர்ச் ரிப்போர்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாவை ப்ரெசென்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாவோட கான்டெக்ஸ்டில் மார்க்கெட்டை பற்றிய ஒரு டிஸ்கஷன் அது கொடுக்கணும், மார்க்கெட்டை பற்றி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அது கொடுக்கணும். அப்புறம் அந்த குறிப்பிட்ட கம்பெனியை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு அனாலிசிஸ் கொடுக்கணும். இதுதான் அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டுடைய நோக்கம், இல்லை ஒரு பர்பஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சீசனில் பார்த்தீங்க, இந்த ரிசல்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் வருது. அப்போ சிலது மட்டும் கொஞ்சம் அதில் தனித்துவமாக தெரியுது. அது ஏன், எது வந்து அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். அந்த ரிசர்ச் அனலிஸ்ட் எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணுறாரு, அது எப்படி வந்து மற்ற ரிப்போர்ட்டரோட அவர் சிறப்பான முறையில் கம்யூனிகேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடியது அந்த டிஃபரன்ஸ். ஸோ இப்போ ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் எழுதுறதுங்கிறது எந்த ஒரு எழுத்து வேலையும் மாதிரி ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ். அந்த ப்ராசஸில் அந்த ரிசர்ச் அனலிஸ்ட் நிறைய ஃபினான்ஷியல் டேட்டாவை எடுக்கிறாரு, அதை அனலைஸ் பண்ணுறாரு. அப்புறம் அந்த கடைசியில் ஒரு எளிதாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வெர்ஷனில் அந்த ரீடருக்கு எப்படி புரிஞ்சுக்க முடியுமோ அந்த ரீடருக்கு ஏற்ற மாதிரியான புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வகையில் எளிமையாக அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதுதான் இந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டோட சக்ஸஸ்க்கு காரணமாக இருக்குது. ஒரு நல்ல ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கு சில கிரவுண்ட் ரூல்ஸ் இருக்கணும். இந்த ரூல்ஸ் இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு அந்த ரிப்போர்ட்டை நல்ல ரிப்போர்ட்னு சொல்லிடலாம். முதல்ல அந்த ஐடியா கிளியராக இருக்கணும். அவங்க என்ன ஐடியாவை ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அது கிளியராக இருக்கணும். அவங்க சொல்லக்கூடிய முறை ரொம்ப எளிமையாக இருக்கணும். அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராக இருக்கணும். ஒரு ஒப்பீனியனை அவர் வைக்கிறார் அப்படின்னா அதுக்கு லாஜிக்கலி சரியாக அவர் வைக்கணும். அதே மாதிரி அந்த சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு தெளிவான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அது போக இந்த ரீடர், இந்த டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, இந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டோட டார்கெட் ஆடியன்ஸ் யாரு அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான அவங்களுக்கு புரிகிற மாதிரியான ஒரு கஸ்டமைஸ்டு ஸ்டைலில் அவர் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கணும்.
சரி, எந்த ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ் போல இது வந்து ஒரு ஐட்ரேட்டிவ் ப்ராசஸ். அதாவது ஒரு சிங்கிள் ஷாட்ல நீங்கள் இதை முடிக்க முடியாது. முதல்ல திட்டமிடுறீங்க, அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அப்புறம் அதை மறுபடி ரீரைட் பண்ணி எடிட் பண்ணி அதை சீரமைக்கிறீங்க. அப்படி தான் இதை சரியாக பண்ண முடியும். ஸோ இந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டை பிளான் பண்ணும்போது அதில் என்னென்ன செக்ஷன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக திட்டமிட்டுக்கணும். பொதுவாக என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்க முடியும் ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டில் அப்படின்னா, company business, peer group analysis, share holding pattern, அந்த கம்பெனியுடைய கீ ஸ்ட்ரென்த்து, கீ கன்சர்ன்ஸ், அந்த கம்பெனி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு ஓவர்வியூ, அந்த பர்டிகுலர் கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸ், அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய கீ ஃபினான்ஷியல் இண்டிகேட்டர்ஸ். இதுதான் ஒரு மேஜர் செக்ஷனாக இருக்க போகுது. இதுதான் வந்து ஒரு எந்த ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்குமான இருக்க வேண்டிய ஒரு மேஜர் செக்ஷன்ஸ். முதல்ல இந்த செக்ஷன்ஸை அந்த ரிசர்ச் அனலிஸ்ட் வரையறுத்துக்கணும். அந்த ரிப்போர்ட்டில் இந்த செக்ஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இப்போ அவர் ஒரு ரிசர்ச் ஆர்கனைசேஷனுக்காக வேலை செய்கிறாருன்னா அவங்கள்ட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட் இருக்கலாம். அது இன்னும் கூட அந்த வேலையை எளிமையாக்கிறோம். இல்லைன்னா இவர் இந்த ஒரு ப்ரீ டிஃபைன்டு ஸ்ட்ரக்சரை உருவாக்கிக்கணும். அந்த ஸ்ட்ரக்சரை உருவாக்கிக்கிட்டா அந்த ஸ்ட்ரக்சர் படி அவர் ரிப்போர்ட் எழுதுறது ரொம்ப எளிதாக இருக்க முடியும். அப்புறம் இந்த செக்ஷன்ஸை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பிரிவுகளாக நம்ம அதை பிரிக்கலாம். Fact based sections and view based sections. அதாவது தரவுகளை அப்படியே எடுத்து வைக்க வேண்டியது, அதில் நீங்கள் உங்களோட கிரியேட்டிவ் வேலைக்கு எதுவுமே வாய்ப்பு வேலை இல்லை. அந்த தரவுகளை நீங்கள் தேடி எடுக்கிறது மட்டும்தான் அதில் வேலை. அந்த தரவுகளை நீங்கள் தேடி எடுத்துட்டீங்க, ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்தோ இல்லை வேற இண்டஸ்ட்ரி ரிப்போர்ட், இந்த மாதிரி எந்த சோர்ஸோ அதுலேருந்து it's all facts and figures. அதில் உங்களுக்கு வந்து கிரியேட்டிவ் வேலை எதுவுமே இல்லை. அதை எடுத்து வச்சுட்டீங்கன்னா சரியான செக்ஷன்ஸில் ஃபில் பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா அந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரியான தரவுகள் எங்கெங்கேருந்து எடுக்க போகிறோம்? ஆனுவல் ரிப்போர்ட், குவார்டர்லி ரிப்போர்ட், அது போக அந்த எடுத்த டேட்டா பாயிண்ட்ஸ்லேருந்து நீங்கள் பண்ணக்கூடிய கால்குலேஷன்ஸ், இது ஃபேக்ட் பேஸ்டு செக்ஷன்ஸ். அப்புறம் view based sections. View based செக்ஷன்ஸில் என்னென்னலாம் இருக்க முடியும்? Company business, key strength, key concerns, industry overview, இதெல்லாம் வந்து சப்ஜெக்டிவான ஒரு விஷயங்கள். ஸோ இதுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் எங்கேருந்து எடுப்பீங்க அப்படின்னா அந்த மேனேஜ்மெண்ட்டோட நீங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸோட நீங்கள் வந்து போய் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கலாம். அப்புறம் உங்களோட அந்த இண்டஸ்ட்ரி பற்றி நீங்கள் வாசிச்சது, அந்த கம்பெனியை பற்றி நீங்கள் வாசிச்சது, அது மூலமாக நீங்கள் உருவாக்கிக்கிட்ட ஒரு பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங், இது மூலமாக தான் இந்த வியூ பேஸ்டு செக்ஷன்ஸை எழுத போகிறீங்க. அப்புறம் இது பொதுவாக ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு நிறைய டேட்டா விஷுவலைசேஷன் சாஃப்ட்வேர்ஸ் இப்போ அவைலபிள். அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ஒரு இன்ஃபோகிராஃபிக் இந்த மாதிரிலாம் கொடுத்தா ரீடர்ஸுக்கு ரொம்பவே பார்க்க, முக்கியமாக இந்த ஃபேக்ட் பேஸ்டு செக்ஷன்ஸை இன்ஃபோகிராஃபிக்ஸ் இந்த மாதிரி வழிகளில் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பார்க்கறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எந்தெந்த விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற தகவல்கள், அது படிக்கிறவங்களுக்கு நிறைய சோர்வை தரும், சலிப்பை தரும். தேவையற்ற தகவல்களை குறைச்சிடலாம். ரொம்ப நீளமான வாக்கிய அமைப்புகள், அதுவும் அவங்களுக்கு சலிப்பு உண்டாக்கும். ஒரு ஒழுங்கான ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருக்கிறது, அது ஒரு தெளிவின்மையை கொடுத்துரும்.
இன்கன்சிஸ்டன்ட் வியூஸ், அந்த ரிப்போர்ட்டுக்குள்ளேயே நீங்கள் முரண்பட்ட கருத்துக்களை, முரண்பட்ட பார்வைகளை வைக்கிறீங்க, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க வியூக்கே முரண்பாடான இன்னொரு வியூவை அங்கே கொண்டு வர்றீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்பகத்தன்மையை குறைச்சிரும். அதே போல் அந்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொழி ரொம்ப எளிமையாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் கடைசியில் எந்த ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்லையும் ஒரு பரிந்துரை பகுதி வரும், ஒரு ரெக்கமெண்டேஷன் சைடு வரும். அந்த ரெக்கமெண்டேஷனை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு சில கன்வென்ஷன்ஸ் இருக்குது. அதில் சில சொற்களை பயன்படுத்துவாங்க, அதுக்கு சில கன்வென்ஷன்ஸ் இருக்குது. பை, ஹோல்ட், செல் அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு கன்வென்ஷன். ஸோ இப்போ இது ஒவ்வொரு ரிசர்ச் ஆர்கனைசேஷனும் அவங்க ஒரு சில சூழலில் இதை டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. சில ரிப்போர்ட்ஸில் அந்த டெஃபினிஷனுமே அந்த இன்டர்பிரிட்டேஷனுமே கூட கொடுத்துருவாங்க. இப்படி இருந்தால் நாங்கள் பைன்னு சொல்கிறோம், இப்படி இருந்தால் ஹோல்டுன்னு சொல்கிறோம், இப்படி இருந்தால் செல்லுன்னு சொல்கிறோம்னா, பொதுவாக ஒரு இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பை அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்கன்னா இந்த அடுத்த ஓராண்டு காலத்துக்குள்ள அது வந்து ஒரு 10 விழுக்காடு மேலே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பை. ஹோல்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது ஒரு 10% மேலே ஆர் 10% கீழே அப்படிங்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் 10%ங்கிற ரேஞ்சுக்குள்ள அது அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும், ஹோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது அதோட ரெக்கமெண்டேஷன். செல் அப்படின்னா 10%க்கு மேலே விலை இன்னொரு 12 மாசத்துல இறங்கிட வாய்ப்பு இருக்கு, அப்போ செல் அப்படிங்கிறது ஒரு ரெக்கமெண்டேஷன். ஸோ இந்த மாதிரி அவங்களே வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷனும் கொடுத்துருப்பாங்க பெரும்பாலும். சில ரிப்போர்ட்ஸில் அக்குமுலேட், ரெடியூஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷன் வரும். அதாவது already you have a position, இப்போ அந்த ஸ்டாக்கோடைய பெர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து இன்னும் கூட நீங்கள் ஷேர்ஸை வாங்கிக்கோங்க, இல்லை இன்னும் இருக்கிற கொஞ்சம் பொசிஷனை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அவங்க. வேறு சில வடிவங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா out performer, neutral, under performer இந்த மாதிரியான ஒரு வியூ கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ரிலேட்டிவானது. அது மார்க்கெட்டை கம்பேர் பண்ணி மார்க்கெட்டை விட இது வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணும் இந்த ஸ்டாக்கு, இல்லை மார்க்கெட்டை மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணும், இல்லை நியூட்ரலாக இருக்கும், இல்லை மார்க்கெட்டை விட குறைவாக பெர்ஃபார்ம் பண்ணும், அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு. ஏறக்குறைய இதே மாதிரியான ஒரு ஒப்பீடு தான் over weight, equal weight, under weight அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே வேற ஒரு பெஞ்ச் மார்க்கை, அதாவது ஒரு மார்க்கெட் இண்டெக்ஸை வச்சுட்டு அதுக்கு ரிலேட்டிவாக நீங்கள் இந்த ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ரேட் பண்ணுறது. இதுதான் பொதுவான கன்வென்ஷன்ஸ். சரி, பொதுவாக இப்போ நம்ம இந்த எந்த ஒரு வேலைக்குமே ஒரு செக்லிஸ்ட்டை பயன்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு அப்ரோச். செக்லிஸ்ட் மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிற ஒரு புக்கு கூட ரொம்ப ஒரு பாப்புலர் பெஸ்ட் செல்லர். அதனுடைய ஆத்தர் அத்துல் கவாண்டே. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தப்புகள் ரெண்டு விதமா நடக்கலாம். அறியாமையில தப்பு நடக்கலாம், இல்ல நம்ம தெரிஞ்ச விஷயங்களையே அலட்சியத்தினால தப்புகள் செய்யலாம். அதாவது எரர்ஸ் ஆஃப் இனப்டிடியூட். அதாவது நாலேஜ் இருக்கு, ஆனா அதை இன்கரெக்டா யூஸ் பண்றேன், அதை பொருத்தமா பயன்படுத்தல. எனக்கு தெரியாம இல்லை, எனக்கு அது தெரியும், ஆனா அதை பொருத்தமா பயன்படுத்தல, அதனால வரக்கூடிய தப்புகள். இப்போ இந்த செக்லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை, அதை ஒரு டிசிப்ளினை நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த ரெண்டாவது வகையான மிஸ்டேக்களை மொத்தமா தவிர்த்திட முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் நம்ம கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்லிஸ்ட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த லேசி மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்துடலாம். இந்த ரிப்போர்ட்ல நம்ம அப்ஜெக்டிவா என்ன வச்சிருந்தோமோ அதுல எதுவுமே மிஸ் ஆகாத மாதிரி ஒரு டிசிப்ளின்டா ஒரு ஸ்ட்ரக்சர்டு வேல நம்ம அதை பண்றோமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்மளுடைய டெசிஷன்ஸ் அது ஃபேக்ட் பேஸ்டா இருக்கா, ரேஷனலா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஒரு முடிவை எட்டுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு ட்ரெயில் இருக்கும், நம்ம என்ன பேசிஸ்ல நம்ம இந்த முடிவை எட்டுறோம் அப்படிங்கிறது. ஒருவேளை இது பொருத்தம் இல்லை அப்படின்னு பின்னால் நமக்கு தெரிய வந்ததுன்னா அதை நம்ம சரியா மாத்திக்கவும் முடியும். ஸோ அப்போ அதுக்கு ஒரு லாஜிக்கல் ட்ரெயில் இருக்கும், எதன் அடிப்படையில் நம்ம இந்த டெசிஷன் எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெக்கார்டும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த செக்லிஸ்ட்டை பயன்படுத்துறதுக்கான ஒரு நன்மைகள். நம்ம இந்த ரிசர்ச் ரிப்போர்ட் எழுதுறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ இது ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கான ஒரு சாம்பிள் செக்லிஸ்ட் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பேசிக்கான ஒன்று, இதை நம்ம இன்னும் செழுமைப்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு இண்டிகேட்டிவ் ஒன்று தான், இதுவே இந்த காம்ப்ரஹென்சிவான ஒன்று, முழுமையான ஒன்று அப்படின்னு இல்லை. இதுல இன்னும் பல விஷயங்களை நம்ம சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம பொருத்தமில்லாத சில விஷயங்களை நீக்கிக்கலாம், நம்ம இன்னும் செழுமைப்படுத்திக்கலாம். பட் இது ஒரு பேசிக் ஃப்ரேம் ஒர்க்கு கொடுக்க முடியும். இது நம்ம ஒரு ரிசர்ச் அனலிஸ்டா ஒரு ரிப்போர்ட் நீங்கள் எழுதலை அப்படின்னா கூட உங்களோட தனிப்பட்ட முதலீட்டு முடிவுகளை எடுக்கிறதுக்குமே கூட இந்த செக்லிஸ்ட்டை பயன்படுத்துறது வந்து நல்லதாக இருக்கும். எதையும் நம்ம மிஸ் பண்ணிட மாட்டோம். சரி, இப்போ இதில் குவாலிட்டேட்டிவ் பேராமீட்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல do I understand the business? So இந்த பிஸ்னஸ் நம்ம புரிஞ்சுக்கலன்னா அதை நம்ம வந்து முதலீடு பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல அந்த பிஸ்னஸை நம்ம புரிஞ்சுக்கிறோமா? அப்புறம் இந்த பிஸ்னஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன? ஸோ அந்த டெக்னாலஜி நோஹவ் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கு? அதுக்காக அவங்க ஏதாவது ஒரு கொலாபரேஷன் வச்சிருக்காங்களா? இல்லை இது இன்ஹவுஸாக டெவலப் பண்ண டெக்னாலஜியா? அதுதான் லேட்டஸ்டா? இல்லை வேற எதுவும் இதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கா அப்படிங்கிறது அந்த பிஸ்னஸ்ல இன்வால்வ் ஆயிருக்க டெக்னாலஜியை பற்றி நம்ம அடுத்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் ரெவென்யூ மாடல், இது எப்படி கஸ்டமர்ஸ்டேருந்து வருமானம் ஈட்டுது, நேரடியாவா மறைமுகமாகவா, எந்த விதமாக வந்து அந்த ரெவென்யூவை கஸ்டமர்ஸ்டேருந்து கொண்டு வருது, இல்லை வேறு ஏதாவது வழிகளில் கொண்டு வருது அப்படிங்கிறது. Output is necessity or a choice அப்படின்னா இந்த நிறுவனம் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளோ இல்லை சேவையோ மக்களுக்கு, சமூகத்துக்கு மிக கட்டாயமான ஒன்றா இல்லை ஆப்ஷனலான ஒன்றா? ஸோ அது ஒரு நெசசிட்டியாக இருந்ததுன்னா இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த ஒரு எக்கனாமிக் சைக்கிளையும் பாதிக்காது. அது ஒரு சாய்ஸாக இருக்குது அப்படின்னா எக்கனாமிக் சைக்கிளில் அது பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக. Can other industry business can challenge this industry? இதுக்கு வந்து வேற ஒரு இண்டஸ்ட்ரியில வேற ஒரு நிறுவனத்தில இருந்து இதுக்கு வந்து ஒரு மாற்று இருக்கா, ஒரு சப்ஸ்டிடியூட் இருக்கா அப்படின்னா இது எந்த அளவுக்கு இதை பாதிக்கக்கூடிய அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இந்த பிஸ்னஸோட டிஸ்ட்ரிபியூஷன் சேனல்ஸ் எப்படி இருக்கு, எப்படி இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுது அப்படிங்கிறது, எப்படி வந்து சேல்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அப்புறம் இந்த பிஸ்னஸ் வந்து ரெப்ளிகபிளா ஸ்கேலபிளா, அதாவது இதே பிஸ்னஸை பல இடங்கள்லையும் தொடங்க முடியுமா, இல்லை ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடலில் ஒரு நெட்ஒர்க்காக கொண்டு போக முடியுமா, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் இந்த பிஸ்னஸ் வளர முடியும். அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கான கேப் என்ன, இந்த நிறுவனம் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கோ சேவைக்கோ என்ன தேவை இருக்கு, இப்போதைக்கு அதுல எவ்வளவு சப்ளை இருக்கு, அப்போ அந்த ஒரு கேப் இருக்குன்னா என்ன, இது இந்த நிறுவனம் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பிஸ்னஸ் வந்து இன்னொரு 10 ஆண்டுகள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால இமேஜின் பண்ண முடியுது. முதல்ல இந்த பிஸ்னஸ் இருக்குமா, இருந்தா இன்னும் வளர்ந்துருக்குமா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் நம்ம பதில் தேடணும். இந்த பிஸ்னஸினுடைய காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் என்ன, இல்லை இதுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு மோட் என்ன, இது இது மற்ற காம்படிட்டர்ஸ்டேருந்து இது தன்னை எப்படி பாதுகாத்துக்குது, எந்த விதத்துல இது ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கு இந்த இதுக்கு. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கா, அந்த ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இந்த பிஸ்னஸ்க்கு இருக்கா. வேற என்ன ரிஸ்க் இருக்கு இந்த கம்பெனிக்கு, இந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன, டவுன் சைட்ஸ் என்ன. அப்புறம் இந்த கம்பெனிக்கு ப்ரைசிங் பவர் இருக்கா, இந்த இவங்களோட பொருளுக்கோ சேவைக்கோ இவங்க இண்டிபெண்டா விலையை தீர்மானிக்க முடிய இடத்துல இருக்கிறாங்களா. இந்த பிஸ்னஸ்க்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், இன்புட்ஸ் அது வந்து எந்த அளவுக்கு அவைலபிளாக இருக்கு, அதுல வந்து இவங்களுக்கு ஒரு சரியான விலைக்கு வாங்க முடியுதா, இல்லை இந்த சப்ளையர்ஸ் ப்ரைஸை டிக்டேட் பண்ற இடத்துல இருக்கிறாங்களா, அது இது பின்னால் ஏதாவது ஒரு பெரிய சிக்கலாக வருமா அப்படிங்கிறது. இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய காம்படிஷன் இன்டென்சிட்டி எப்படி இருக்கு, இது இந்த பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஒரு என்ட்ரி பேரியர்ஸ் இருக்கா. அப்புறம் இந்த பிஸ்னஸினுடைய மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு, அவங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, அவங்களோட திறமைகள் எப்படி இருக்கு, நேர்மை எப்படி இருக்கு. ப்ரொமோட்டர் ஸ்டேக் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ப்ரொமோட்டர்ஸ் ஓனர்ஸ் அவங்க வந்து இந்த எந்த அளவுக்கு ஸ்டேக் வச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன வாங்குறாங்களா விற்கிறாங்களா, இந்த கம்பெனி ஏதாவது பைபேக் பண்ணியிருக்கா, கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்குள்ள ஏதாவது பைபேக் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது. கார்பரேட் கவர்னன்ஸ் ரிப்போர்ட்ல ஏதாவது ஒரு தப்பான அப்சர்வேஷன்ஸ் ஏதாவது இருக்கா, ஏதாவது நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்கா. அப்புறம் பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு, அது இந்த ஒரு கடந்த ஒரு 5 வருஷத்துல ஏதாவது என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, ஒரு டாப் 10 ஷேர் ஹோல்டர்ஸ் யாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு கேட்டலிஸ்ட் இருக்கா, ஒரு திடீர்னு இந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கிற மாதிரியான காரணிகள் ஏதாவது இருக்கா.
இது வந்து வாரன் பஃபட் கேட்ட கேள்வி, can a fool run this business? அந்த அளவுக்கு இந்த ஒரு முட்டாள் வந்து இந்த பிஸ்னஸை ரன் பண்ணிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கா? அவுட்புட் is a necessity, அதாவது இந்த பொருள் கட்டாயமான தேவையா இருக்கா, சந்தையில் மக்களுக்கு கட்டாயமான ஒரு பொருளா இருக்கு, தேவையான ஒரு பொருளா இருக்கு, காம்படிஷன் அதிகம் இல்லை அப்படின்னா ஒரு முட்டாளும் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணிட முடியும். வேற என்ன ஸ்ட்ரென்த், இந்த பிஸ்னஸோட ஸ்ட்ரென்த் என்னென்ன இருக்கு, வீக்னஸ் என்னென்ன இருக்கு, அந்த வீக்னஸஸை எப்படி இந்த கம்பெனி சரி கட்டி வருது. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு புற சூழல்களை இந்த கம்பெனிக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அதை எப்படி இந்த கம்பெனி பயன்படுத்திக்குது, புற சூழல்களை இந்த கம்பெனிக்கு இருக்கக்கூடிய த்ரெட்ஸ் என்ன, அதை இந்த கம்பெனி எப்படி சமாளிக்குது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அடுத்து குவான்டிடேட்டிவ் பேராமீட்டர்ஸ். குவான்டிடேட்டிவ் பேராமீட்டர்ஸ்ல ஈக்விட்டி ஹிஸ்ட்ரி, அதாவது இந்த ஷேர் கேபிட்டல் எப்படி உருமாறி வந்திருக்கு, அந்த எக்விட்டி பார்ட் எப்படி வளர்ந்து வந்திருக்குது, வருமானம் தொடர்ந்து கன்சிஸ்டண்டா வளர்ந்து வந்துட்டு இருக்குதா, இது எதிர்காலத்துல இது எப்படியான வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த பிசினஸ்னுடைய க்ரோத் எப்படி இருக்கு, அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்கு, ஸோ நெட் ப்ராஃபிட் மார்ஜின்ஸ் டீசெண்டாக இருக்கா, அந்த ஏர்னிங் பர் ஷேர் தொடர்ந்து ஒரு 5 வருஷமா பார்க்கும்போது தொடர்ந்து கன்சிஸ்டண்டா இயர் ஆன் இயர் வளர்ந்துகிட்டே வருதா, இந்த பிசினஸ்னுடைய டெட் லெவல்ஸ் எப்படி இருக்கு, லிவரேஜ் எப்படி இருக்கு, டெட் ஈக்விட்டி ரேஷியோ 1 விட குறைவா இருக்கா, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 3க்கு மேல இருக்கா, இதெல்லாம் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு இந்த மாதிரியான இதுகளை நம்ம பார்க்கணும். ரிட்டர்ன் ரேஷியோஸ் எப்படி இருக்கு, ROE ROC இதெல்லாம் 15க்கு மேல இருக்கா, இது கடந்த ஒரு 5 வருஷத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல இந்த கம்பெனியோட க்ரோத் ஸ்டேபிளா இருக்கா, அதே போல இவங்க ஒரு 5 வருஷம் கடந்த 5 வருஷத்துல டிவிடெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்களோட சர்ப்ளஸ் எப்படி பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. முக்கியமான ஒன்று கேஷ் ஃப்ளோ பார்க்குறோம். Cash flow, operating cash flow பாசிட்டிவா இருக்கா, அது போக ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்கா. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அப்படின்னா என்னன்னா, ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோல வரக்கூடிய பணத்துல நெட் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோல கேபிட்டல் ஒர்க்ஸுக்காக நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிச்சது போக என்ன பணம் மிஞ்சுது, அதாவது ஆப்ரேஷன்ஸ்ல வரக்கூடிய பாசிட்டிவான கேஷ் ஃப்ளோ, அதாவது நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்குது, ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ, அந்த பணத்துல இப்போ நம்ம இன்வெஸ்டிங் செக்மெண்ட்ல கேஷ் ஃப்ளோல இருக்கக்கூடிய இன்வெஸ்டிங் செக்மெண்ட்ல கேபிட்டல் ஒர்க்ஸ்க்காக பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதை மட்டும் பண்ணது போக மீதம் வரக்கூடிய பணம் பாசிட்டிவா இருக்கா, அதுதான் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ. ஸோ அந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்கா, கடந்த ஒரு 5 வருஷத்துக்கு அது இருக்கா, இதெல்லாம் ஒரு கடந்த 5 வருஷத்துல பார்க்கணும். அது போக ஆடிட்டர்ஸ் ஏதாவது குவாலிஃபிகேஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே, குவாலிஃபைட் ரிப்போர்ட்னா என்னன்னு பார்த்துருக்கோம், அது ஒரு நெகட்டிவ் ரிமார்க் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது. அப்புறம் வேற ஏதாவது நோட்ஸ் டு அக்கௌண்ட்ஸில் முக்கியமான அப்சர்வேஷன்ஸ் ஏதாவது இருக்கா? நம்ம தெரியாத இன்டான்ஜிபிள்ஸான உள்ள லயபிலிட்டிஸு, மார்க் டு மார்க்கெட் பேசிஸில் டெரிவேட்டிவ்ஸ் பொசிஷன்ஸில் ஏதாவது வரக்கூடிய சிக்கல்கள் அந்த மாதிரியான ஏதாவது இருக்கா? அக்கௌண்டிங் பாலிசிஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? அந்த பாலிசிஸில் வரக்கூடிய சேஞ்சஸ் பிஎன்எல்லையோ இல்லை பேலன்ஸ் ஷீட்டையோ பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது. இந்த கம்பெனிக்கு ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பிளான்ஸ், நியர் ஃபியூச்சரில் ஏதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பிளான்ஸ் இருக்கா? அப்படி இருக்குதுன்னா அதை எப்படி, அதுக்கான நிதி ஆதாரங்களை எப்படி திரட்ட போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இந்த கம்பெனி ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த குவாலிட்டி ஆஃப் அசட்ஸ் எப்படி இருக்கு, ஏர்னிங்ஸ் எப்படி இருக்கு, கேஷ் ஃப்ளோஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் பார்த்து தான் இந்த பையிங் டிசிஷனை எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வேல்யூவேஷன் பேராமீட்டர்ஸ், இந்த நிறுவனத்தை எப்படி நம்ம மதிப்பிடுறோம், இந்த நிறுவனத்துடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ என்ன, அந்த இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிற சில அசம்ஷன்ஸை வச்சும் பண்ணக்கூடியது தான். ஸோ அப்போ அதில் நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கு, இந்த வேல்யூவேஷன் சரிதான் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் எப்படி இருக்கு. அப்புறம் சில ரிலேட்டிவ் வேல்யூவேஷன் மெத்தட்களில் பார்க்கும்போது, அதாவது P ratio, price to book value, price to sales, இந்த மாதிரியான ரேஷியோஸில் பார்க்கும்போது இதோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு, இது வந்து over the period of time எப்படி இருக்கு. மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, அதாவது இப்போ நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூவோட இது எவ்வளவு குறைவா இருக்கு அப்படிங்கிற மார்ஜின், அது வந்து ரீசனபிளா இருக்கா அப்படிங்கிறத, அப்படி இருந்தால் தான் நம்ம இதை வாங்க போறோம், அது ரீசனபிளா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் இப்போதைக்கு தற்காலிகமா மார்க்கெட் வந்து இதுக்கு குறைவான விலையை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விலை கரெக்ட் ஆகும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆனா அந்த உண்மையில அந்த மார்க்கெட் மிஸ்பிரைசிங்கான ரீசன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அது தற்காலிகமானது தானா? அது தற்காலிகமானது தான் அப்படின்னா எப்போ அது சரியாகும் அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண பிறகுதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். கடைசியில நம்ம டெசிஷன்ஸ் அண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் நம்ம கொடுக்க போறோம். சரி, நிறைய சாம்பிள் ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு தெளிவான வியூ கிடைக்கும். நிறைய ப்ரோக்கரேஜஸ்ல அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் கிடைக்கும். அது போக பிஎஸ்சி இந்தியா, என்எஸ்சி இந்தியாலையும் சில ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அதுக்கான லிங்க்கும் இதுல கொடுத்துருக்குறாங்க.